ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இந்த ஒரு வீடியோ, இந்த ஒரு பதிவு கடவுளிடத்தில் நீங்கள் வணங்கும் இறைவனிடத்தில் யாரெல்லாம் உண்மையோட அன்போடையும் எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் என்னோட இறைவனை நான் விட்டு விலக மாட்டேன், அவர் தான் என்னோட வாழ்க்கையேன்னு யார் யாரெல்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்களோ அப்படிப்பட்ட ஒவ்வொரு பக்தருக்கும் இந்த பதிவு ஒரு சமர்ப்பணம். ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. தன்னோட கடவுள் எப்படிப்பட்டவருங்கிறத நம்ம வந்து உணர போகிறோம். நம்ம வணங்குற இறைவன் இருக்கார்ல, அவர் வந்து எப்படிப்பட்டவர், எந்த அளவுக்கு வேணாலும் தரம் தாழ்ந்து கீழே இறங்கி வருவார். எப்பேற்பட்ட நிலைக்கும் அடிமட்ட லெவலுக்கு வந்து இறங்கி வந்து சேவை செய்வார். உண்மையான அன்பு இருக்கிற பக்தனுக்காக அவர் எந்த இடத்துல வேணாலும் எந்த நிலைக்கு கீழே இறங்கி வந்து எப்பேற்பட்ட வேலையும் செய்து தன்னோட பக்தனுக்கு வேண்டியதை செய்து கொடுப்பார். அவங்கள சந்தோஷமாக வந்து வாழ வைப்பார். சின்ன சின்ன ஆசைகளை கூட நிறைவேற்றுவதற்காக எந்த ஒரு நிலைக்கும் கீழிறங்கி வருவார். அதை தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஒரு அருமையான ஒரு கதை. பாண்டுரங்கன் நம்ம எல்லாருக்கும் தெரியும். பண்டரிபுரம் நம்ம எல்லாரும் வந்து கேள்விப்பட்டிருப்போம். சாய் பக்தர்களுக்கு நல்லாவே இந்த ஒரு வார்த்தை வந்து தெரிஞ்சிருக்கும். பரிச்சயப்பட்ட ஒரு ஊரோட பெயர். சீரடியே பண்டரிபுரம், சாயியே எங்கள் விட்டல். பண்டரிபுரத்தில் குடிக்கொண்டுள்ள விட்டல் பாண்டுரங்கன் அவரோட கதையையும் நம்ம Sai Motivation சேனலில் சொல்லியிருக்கோம். அவரோட அவதாரம் எப்படி நிகழ்ந்தது, இது எல்லாத்தையும் இதை பார்த்துருப்போம் ஏற்கனவே. தெரியாதவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு 2-3 நாட்களுக்கு அப்புறம் அந்த பாண்டுரங்கனோட அவதாரம் பண்டரிபுரத்தில் விட்டலாக எப்படி வந்து அவதாரம் எடுத்தார் பாண்டுரங்கன், அந்த ஒரு கதையை நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ பாண்டுரங்கன் எந்த அளவுக்கு கீழிறங்கி தன்னோட பக்தையின் அன்புக்கு மரியாதை செலுத்தினார், அவங்களோட ஆசையை நிறைவேற்றினாருங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சக்குபாயின்னு ஒரு பெண்மணி, ஒரு பக்தை, பாண்டுரங்கனோட தீவிர பக்தை. அவங்களுக்கு ஒரு பிரார்த்தனை, தினைக்கும் அழுது அழுது பிரார்த்தனை பண்ணுவாங்க. அது என்ன பிரார்த்தனைனா, வாழ்க்கையில் ஒரு முறையாவது பண்டரிபுரம் போகணும், பாண்டுரங்கனை தரிசிக்கணும். இதான் அவங்களோட பிரார்த்தனையே. தினந்தோறும் வந்து அழுது அழுது பிரார்த்தனை பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து திருமணம் ஆகிடுச்சு. பண்டரிபுரத்துலேருந்து 2-3 கிராமங்கள் தள்ளி ஒரு ஊரில் வந்து வசித்து வந்துக்கிட்டு இருக்காங்க.
ஆனால் அவங்க வந்து பண்டரிபுரத்துக்கு வந்து போக முடியல. ஒரு முறையாவது போகணும், அங்கே போயிட்டு பாண்டுரங்கனை தரிசனம் செய்யணும், பார்க்கணும். இதுதான் அவங்களோட ஒரு ஆசை. இப்போ அந்த பண்டரிபுரம் கோவில் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். அந்த 2 வருடங்களுக்கு முன்பு நம்ம ஆஷாட ஏகாதசி அன்னைக்கு நம்மளோட சாய் எங்களை வந்து கூட்டிகிட்டு போனார். நம்மளை வண்டியிலேயே டூ வீலர்லேயே வந்து பயணம் பண்ணோம். தமிழ்நாட்டிலேருந்து பயணத்தை மேற்கொண்டு திருவண்ணாமலை போயிட்டு, திருவண்ணாமலையிலேருந்து காளஹஸ்தி போயிட்டு, அங்கேருந்து மந்திராலயம் போய், அங்கேருந்து அப்படியே நம்ம கிட்டத்தட்ட ஒரு 1500 2000 கிலோமீட்டர் பக்கம் வண்டியிலேயே போனோம். மழை கொட்டுனுச்சு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் 24 மணி நேரம் தொடர்ந்து மழையில் நனைஞ்சிக்கிட்டே வண்டியில் போனேன். எல்லோரும் பார்த்துருப்பீங்க. 2-3 நாட்கள் பயணத்துக்கு அப்புறம் ஒரு வழியாக சோலாப்பூர் போய் சேர்ந்துட்டேன். அங்கேருந்து வண்டியில் போக முடியல, மழை கொட்டுது. அதுக்கு முன்னாடி 24 மணி நேரம் வந்து மழையிலே நனைஞ்சு போயாச்சு. அதுக்கப்புறம் ரோடெல்லாம் சரியில்லை. மகாராஷ்டிரா மாநிலத்தில் ரோடு எது குழி எதுன்னு தெரியல. அதனால் அங்கே வண்டியை ஒரு ஹோட்டலில் போட்டுட்டு நம்ம வந்து பஸ்ஸில் வந்து போனோம். பண்டரிபுரம் போயிட்டு அங்கேருந்து நேராக நம்ம குரு பூர்ணிமா அன்னைக்கு சீரடிக்கு வந்து போனோம். இப்போ குரு பூர்ணிமா வருது, நம்ம எல்லாருக்கும் தெரியும். வருகிற 21ஆம் தேதி ஜூலை 21 பௌர்ணமி அன்னைக்கு. இப்போ இந்த குரு பூர்ணிமா எப்போ வரும் அப்படின்னா, ஆஷாட ஏகாதசிக்கும் அடுத்த வர பௌர்ணமி தான் குரு பூர்ணிமா. இப்போ இந்த ஆஷாட ஏகாதசிங்கிறது 17ஆம் தேதி வருது. இந்த மாதிரி ஒரு 17ஆம் தேதி, அதாவது ஒரு ஆஷாட ஏகாதசி தினம் அன்று தான் நம்ம வந்து அங்கே வந்து போனோம். நமக்கே தெரியாது அன்றைக்கி ஆஷாட ஏகாதசின்னு. லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க, லட்சக்கணக்கில் வருவாங்க. அந்த ஆஷாட ஏகாதசி அன்னைக்கு அந்த மகாராஷ்டிரா மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க மாநிலங்கள்லேருந்து கூட மக்கள் வந்து அப்படியே நடந்தே வருவாங்க. பாத யாத்திரை வித்தியாச வித்தியாசமாக காவடிகள் தூக்கிக்கிட்டு கீர்த்தனைகள் பாடிக்கிட்டு ஆடி பாடி கொண்டாட்டமாக. இந்த பண்டரிபுரம் பெருமாள் கோயில் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். பெருமாள் கோவிலில் நம்ம எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப ஆச்சாரம் வந்து பார்ப்பாங்க, ரொம்ப ரொம்ப ஆச்சாரமாக இருந்திருப்பாங்க. பொதுவாக நம்ம தமிழ்நாட்டு கோயில்கள்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஆகம விதிகள்லாம் ரொம்ப அழகாக வந்து கடைப்பிடிப்பாங்க. அதுவும் கேரளாவில் சொல்லவே வேணாம். ஆண்கள் வந்து மேல் சட்டை வந்து அணியக்கூடாது, இடுப்பில் வந்து வேஷ்டி தான் கட்டியிருக்கணும், பேண்ட் ஷர்ட்லாம் பேண்ட்டு வந்து போடக்கூடாது, வேஷ்டி கட்டியிருக்கணும், மேலே வந்து பனியன் கூட வந்து போடக்கூடாது, சட்டை அணியாமல் தான் வந்து போகணும். பெண்கள் வந்து பாரம்பரியமான உடைகள் மட்டும் தான் அணிஞ்சிருக்கணும். கேரளாவில் இன்னும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து ஃபாலோ பண்ணுவாங்க.
இப்படி ஆச்சாரம் வந்து ரொம்ப கடைபிடிக்கப்படும். ஆனால் பண்டரிபுரம் வந்து பார்த்திங்கன்னா ஆச்சாரங்கள் வந்து குறைவு, ஆனால் வந்து பக்தி வந்து ரொம்ப அதிகம். அங்கே இருக்க மக்கள் அங்கே பார்க்கும்போது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அந்த கோவிலே வந்து பக்தர்கள் ஆடி பாடி கொண்டாட்டமாக இருக்க கிராம மக்கள் எதுவுமே அங்கே நடந்து போகிறதுக்கு கூட இடம் இருக்காது. எல்லா ரோட்லேயும் அங்கங்கே சின்ன சின்னதாக கையில் என்ன கிடைக்குதோ அதை விரித்து போட்டு படுத்து தங்கியிருந்து சாமி தரிசனம் வந்து பார்த்துட்டு போவாங்க. லட்சக்கணக்கில் வருவாங்க. தங்குற இடம் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு பார்க்க மாட்டாங்க. ஒரு நியூஸ் பேப்பரை விரித்து ரோட்டில் போட்டு படுத்துருவாங்க. விடிய விடிய காத்திருந்து சாமி கும்பிடுவாங்க. அந்த ஒரு 3 நாட்கள் ஆஷாட ஏகாதசி அன்னைக்கு 3 நாட்கள் வந்து விடிய விடிய சாமி தரிசனம் வந்துருக்கும். இல்லைன்னா அந்த கூட்டத்தை வந்து கட்டுப்படுத்த முடியாது. அது மட்டும் இல்லாமல் இங்கெல்லாம் வந்து பெருமாளை வந்து நம்ம வந்து தொட்டு வந்து சாமி கும்பிட முடியாது. பாதத்தை வந்து தொட்டுலாம் சாமி கும்பிட முடியாது. பொதுவாகவே நம்ம இங்கே சிவன் லிங்கத்தை கூட தொட்டு கும்பிட முடியாது. கேரளா, தமிழ்நாட்டிலலாம் வந்து நார்த்து சைட்லலாம் சிவலிங்கங்களுக்கு நம்மளே வந்து காசியில் கூட நம்ம போயிடோம் அப்படின்னா காசி விஸ்வநாதர் கூட நம்ம வந்து கையால் தொட்டு அபிஷேகம்லாம் செய்யலாம். இந்த மாதிரி 12 ஜோதிர்லிங்கங்கள் எந்த கோயிலுக்கு போனால் கூட நம்ம வந்து லிங்க வழிபாடு செய்யும்போது நம்ம சிவபெருமானை வந்து அந்த லிங்கத்தை வந்து நம்ம கையால் வந்து தொடலாம். கோகர்ணேஸ்வரம் போனப்போ கூட சிவராத்திரி அன்று நம்ம வந்து சிவபெருமானை ஆத்மலிங்கத்தை வந்து கையால் தொடும் வந்து பாக்கியம் கிடைச்சிது. அப்படி தான் சாமி கும்பிட்டுட்டு வந்தேன். ஆனால் இங்கே தமிழ்நாட்டிலலாம் அதுக்கு வந்து அனுமதி கிடையாது. இப்போ அங்கிட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா நார்த் சைடு வந்து பெருமாள் கோயிலுக்கும் அதே மாதிரி தான், தொட்டு கும்பிட அலோவ் பண்ண மாட்டாங்க பெருமாள் கோவிலெல்லாம். ஆனால் இந்த பாண்டுரங்கன் கோவிலில் மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பாண்டுரங்கனோட பாதத்தை பிடித்து நம்ம வந்து தொட்டு கும்பிடலாம். இப்படி பக்தர்கள் அனைவரும் தொட்டு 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 அந்த சிலையே வந்து அந்த இடமா வந்து கொஞ்சம் குழியாகியிருக்கும். அந்த அளவுக்கு பக்தர்கள் வந்து தொட்டு கும்பிட்டுருப்பாங்க. அந்த கல் சிலையே வந்து கரைஞ்சி போயிருக்கும். இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன்னா அந்த கோவிலோட மகிமை, ஆச்சாரம் குறைவு, பக்தி அதிகம். பாண்டுரங்கனை ஒரு வாட்டியாக தரிசனம் பண்ண மாட்டோமான்னு சக்குபாய்க்கு ரொம்ப ஆசை. தினமும் பிரார்த்தனை அவங்களுக்கு, அழுது அழுது ஒரு வாட்டியாவது நான் பண்டரிபுரம் வந்துடணும், ஒரு வாட்டியாவது நான் பாண்டுரங்கனை தரிசிச்சிடணும். இதான் அவங்க தினந்தோறும் பண்ணுற வேண்டுதலே, அதான் பிரார்த்தனையே அதான். இப்படியே சென்றுக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு திருமணம் ஆகிடுச்சு, பக்கத்தில் இருக்க ஒரு ஊரில் வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்க வீட்டில் இருக்கவங்க யாரும் கோவிலுக்கு போகிறதுக்கு வந்து அனுமதி தரமாட்டுறாங்க. இந்த சக்குபாயும் வந்து தினமும் அழுது அழுது பிரார்த்தனை, பண்டரிநாதா நான் ஒரு வாட்டியாவது ஒரு வந்து பாத்திர மாட்டேனா, பண்டரிபுரம் வந்துட மாட்டேனா, நான் அழுது அழுது பிரார்த்தனை, இந்த ஒரே பிரார்த்தனை தினமும்.
இப்படி இருக்கிற ஒரு நாளில் என்ன ஆகுது, இந்த பெண்மணி சக்குபாய் வந்து வீட்டிற்கு தண்ணி தேவைப்படுது. அந்த தண்ணியை எடுப்பதற்காக அந்த ஊரில், அந்த கிராமத்தில் இருக்கும் கிராமத்தில் ஓடுற நதிக்கரைக்கு வந்து போகிறாங்க. சந்திரபாகு நதிக்கு வந்து போகிறாங்க. அங்கே போயிட்டு தண்ணீர் எடுப்பதற்காக போகும் பொழுது அந்த ஆஷாட ஏகாதசி வந்து வருது. அங்கே இருக்க ஊர் மக்கள், அப்புறம் பக்கத்து ஊர் மக்கள்லாம் ஆடி பாடி கீர்த்தனை பாடிக்கிட்டே போகிறாங்க. கீர்த்தனை பாடிக்கிட்டே வந்து போகிறாங்க. இவ சக்குபாய் என்ன பண்ணுறா, தன்னை மறந்து அந்த தண்ணி கொண்டுட்டு போகிற பாத்திரத்தெல்லாம் கீழே போட்டுட்டு இவளும் அந்த கீர்த்தனை பாடிக்கிட்டு ஆடி பாடிக்கிட்டு அந்த கூட்டத்தோடு சேர்ந்து போக ஆரம்பிச்சிட்டான். அதை பார்த்து அந்த கிராம மக்கள்லாம் போயிட்டு அவங்க வீட்டில் போய் சொல்லிட்டாங்க, என்னங்க உங்கள் வீட்டு மருமக வந்து இந்த மாதிரி பாட்டு பாடுற கோஷ்டியோடு சேர்ந்து ஆடி பாடிக்கிட்டு வந்து ஊருக்குள்ளே வந்து போயிட்டுருக்கா, நடந்து போயிட்டுருக்காளே, பாத யாத்திரை போயிட்டுருக்கா, அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியாதான்னு. இதை கேட்ட சக்குபாயோட மாமியாருக்கு வந்தது பாருங்க கோபம். வேட வேடன்னு போய் சக்குபாயோட தலை முடியை பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டு வீட்டுக்குள்ளே இழுத்து போட்டு, எங்களோட குடும்ப மானத்தையே கப்பல் ஏற்றிட்டியே அப்படின்னு திட்டுறாங்க, அடிக்கிறாங்க. அப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களோட கணவரும் வந்துடுறாரு. அவங்க கணவனும் அவங்களோட அம்மாவும், அதாவது சக்குபாயோட மாமியாரும் சக்குபாயோட கணவரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க வீட்டில் இருக்க ஒரு தூணில் வந்து ஒரு கயிற்றால் வந்து கட்டி போட்டுடுறாங்க. இவ்வளோ விட்டு அவள் போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, கட்டி போட்டுறாங்க. இவ்வளோ அழுதுகிட்டே நின்றுக்கிட்டு இருக்கான். இப்படி இருக்கும் பொழுது அந்த வீட்டுக்கு வந்து பகவான் பாண்டுரங்கன் மாறு வேடத்தில் ஒரு பெண்மணியாக வந்து வராரு. அந்த கோஷ்டியில் இருக்க ஒரு ஆள் மாதிரி, அதாவது அந்த போனாங்களா மக்கள்லாம் போகிறாங்களா பாண்டுரங்கனை தரிசிப்பதற்காக, அந்த மாதிரி ஒரு மாறு அந்த கோஷ்டியில் இருக்க ஒரு பெண்மணியாக ஒரு மாறு வேடத்தில் வந்து இவங்க வீட்டுக்கு போயிட்டு இவ வந்து அழுதுகிட்டே இருக்கா. தூணில் கட்டி போட்டு வச்சுருக்காங்க. சரிம்மா, நீ போகணுன்னு ஆசைப்பட்ற, நான் வந்து இந்த கயிற்றை வந்து அவுத்து விட்றேன், நீ வந்து போயிரு அப்படின்னு சொல்கிறாங்க. இவ சக்குபாய் என்ன சொல்கிறா, இல்லைம்மா நான் போயிட்டேன்னா என்ன பண்ணுறது, என்னோடய மாமியார்லாம் வந்து ரொம்ப கோவக்காரங்களாச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு இவங்க சொல்கிறாங்க. அந்த பெண்மணி சொல்கிறாங்க, இல்லை நீ பயப்படாமல் போயிட்டு வா, நான் வந்து சமாளிச்சுக்கிறேன், நான் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிறேன், ஒன்றும் ஆகாது, நீ போயிட்டு வான்னு சொல்லி அவங்க தைரியம் கொடுக்குறாங்க. இவளும் வந்து சரி நம்ம போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு இறைவன் மீது கொண்டுள்ள அந்த பக்தி, என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு இவளும் என்ன பண்ணுறா, போகிறா, கிளம்பி போகிறா. ஒரு வழியாக அந்த கோஷ்டியோடு மீண்டும் இணைந்து ஆடி பாடி சந்தோஷமாக பாண்டுரங்கனை தரிசிப்பதற்காக வந்து போயிடுறான். இங்கே இந்த பெண்மணி என்ன பண்ணுறாங்க, சக்குபாயாக வந்து தன்னோட வேஷத்தை மாட்டிக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து பெண்மணி கிடையாது, பாண்டுரங்கன் தான் மாறு வேஷத்தில் வந்து வந்திருக்காரு. இப்போ அவர் என்ன பண்ணுறாரு, சக்குபாய் வீட்டை விட்டு போனோன்னா சக்குபாய் வேடத்திற்கு உருமாற்றம் வந்து ஆகிறாரு. சக்குபாய் வேடத்தில் அவருக்கு அவரே வந்து கட்டி வச்சுக்கிறாரு.
கொஞ்ச நேரத்தில் அந்த மாமியார் வராங்க, கணவன் வராங்க. சக்குபாயை வந்து பார்க்குறாங்க. அதாவது சக்குபாய் வேடத்தில் இருக்கும் பாண்டுரங்கனை அவங்க மனதுக்குள்ள வந்து ஒரு சின்ன ஒரு மாற்றம் வருது. பாவமாக வந்து பார்க்குறாங்க. ஒரு இரக்கம் வருது, ஒரு அன்பு வருது, ஒரு ஈர்ப்பு வருது. ஏன்னா அவங்க வந்து சக்குபாய் கிடையாது, பகவான் பாண்டுரங்கன். ஒரு ஈர்ப்பு, ஒரு பரவசம். அவங்கள பார்க்க பார்க்க இவங்களுக்கு ஏதோ சந்தோஷம், கட்டி வச்சிருக்கமேன்னு சொல்லிட்டு இவங்களும் வந்து ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அவுத்து விட்டுறாங்க, கட்டை வந்து அவுத்துறாங்க. இவளும் வந்து என்ன பண்ணுறா, அதாவது சக்குபாய் வேடத்தில் இருக்கும் பாண்டுரங்கன் என்ன பண்ணுறாங்க, சக்குபாய் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செய்கிறாங்க. வீட்டில் தண்ணீர் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க, பாத்திரம் விளக்குறாங்க, சமையல் செய்கிறாங்க, துணி துவைக்கிறாங்க, எல்லா வேலையும் செய்கிறாங்க சக்குபாய். யார்? பாண்டுரங்கன் செஞ்சிட்ருக்காரு தன்னோட பக்தைக்காக. உண்மையான சக்குபாய் எங்கே போயிருக்கா? பாத யாத்திரையா அவன் வந்து எங்கே பண்டரிபுரம் போயிட்டா, அங்கே போயிட்டு ஆடி பாடி கொண்டாட்டமாக வந்து சாமியை கும்பிட்றான். அதுவும் பண்டரிபுரத்தில் அங்கே இருக்கிற மக்கள் வந்து ஆடி பாடி தான் சாமி கும்பிடுவாங்க. அப்படி அவங்க ஆடுறதுக்காகவே ஒரு மண்டபம்லாம் இருக்குது அந்த கோவிலில். அங்கெல்லாம் போயிட்டு நடனம் நாட்டியம்லாம் ஆடி சந்தோஷமாக சாமி கும்பிட்றான். அங்கே இருக்க ஊர் மக்கள் இதை வந்து பார்த்துட்றாங்க. அதாவது சக்குபாய் ஊரை சேர்ந்த மக்களும் அங்கே போயிருக்காங்களா, அவங்களும் அங்கே பார்த்துட்றாங்க. பார்த்துட்டு வீட்டுக்கு திரும்பி வராங்க. வந்து சொல்கிறாங்க, அங்கே உங்கள் மருமக என்னென்னா ஆடிப்பாடி சந்தோஷமாக இருக்கா அப்படின்னு சொல்கிறதுக்காக அவங்க ஊர் மக்கள்லாம் இங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே இவங்க வேலை செஞ்சிட்ருக்காங்க. இங்கே இருக்க சக்குபாய், அதாவது பாண்டுரங்கன் வந்து வேலை செஞ்சிட்ருக்காரு. மாமியாருக்கும் கணவருக்கும் பார்க்க பார்க்க ஒரு பரவசம், ஒரு ஒரு ஈர்ப்பு. சக்குபாயை பார்க்க பார்க்க ஈர்ப்பு. ஏன்னா வந்து பாண்டுரங்கன் இருக்கார், கடவுள் அல்லவா அவர். வந்து இவங்களுக்கே தெரியல என்ன ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வாக இருக்கே நம்ம வீட்டுக்குள்ளே அப்படின்னு. இவங்களும் வந்து ரொம்ப குழப்பமாக இருக்காங்க. ஒரு சந்தோஷம், பார்க்க பார்க்க சந்தோஷம், மன நிறைவோடு வந்து இருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில தான் அந்த ஊர் மக்கள் பார்த்துட்டு வந்து சொல்கிறாங்க, என்னங்க உங்களோட மருமகள் அங்கே வந்து சாமி கும்பிட்டுருக்கா, நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே வந்து இழுத்துட்டு கட்டி போடுறதா சொல்லி இழுத்துட்டு வந்தீங்க, என்னாச்சு, கோயிலுக்கு அனுப்பி வச்சிட்டிங்களா மனசு மாறின்னு. அப்போ தான் தெரிய வருது, சக்குபாயோட மாமியாருக்கும் அவரோட கணவருக்கும் இங்கே வந்து வீட்டில் இருக்கிறது சக்குபாய் வேடத்தில் இருப்பது வந்து சாட்சாத் அந்த பாண்டுரங்கன் தான் அப்படிங்கிற அந்த உண்மையை வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. அப்பொழுது தான் பாண்டுரங்கன் தன்னோட உண்மையான தரிசனத்தை வந்து கொடுக்குறாரு, இறைவனாக வந்து காட்சி அளிக்கிறாரு.
பாண்டுரங்கனை பார்த்த சந்தோஷத்துலேயும் குற்ற உணர்ச்சியிலையும் அவங்க என்ன பண்ணுறது தெரியாமல் திகைத்து நிற்கிறாங்க. சக்குபாயோட மாமியாரும் கணவரும் அப்படியே காலில் விழுந்து வணங்குறாங்க, பகவானே இந்த மாதிரி நாங்கள் தவறு இழைத்துட்டோமேன்னு. அப்புறம் இந்த நிகழ்வுக்கு அப்புறமா அவங்களும் வந்து பாண்டுரங்கனோட தீவிர பக்தர்களாக மாறிடுறாங்க. சரியாக அந்த நேரத்தில் இறைவன் காட்சி கொடுக்குற அந்த நேரத்தில் சக்குபாயும் வந்து அவங்களோட வீட்டுக்கு வராங்க. இறைவனை வந்து பார்க்குறாங்க, தெரிஞ்சுக்கிறாங்க. தன்னோட பக்திக்காக, தன்னோட அன்புக்காக இறைவன் இவ்வளவு கடினமான வேலைகளெல்லாம் நம்ம வீட்டில் செஞ்சிருக்காரேன்னு கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. பாதத்தை பிடிச்சு அழுகுறாங்க சக்குபாய். அவங்களோட குடும்பமே தீவிர பக்தர்களாகிறாங்க. அதுக்கப்புறம் சக்குபாயோட வாழ்க்கை நம்ம எல்லாருக்கும் ஒரு அருமையான ஒரு விஷயத்தை வந்து சொல்லி கொடுக்குது. நம்மளோட அன்பு இறைவன் மீது நம்ம வந்து எந்த அளவுக்கு அன்போடு இருக்கோமோ அவர் எந்த அளவுக்கு நம்ம மேலே அன்பு செலுத்துவார் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சிக்க முடியுது. அவர் காட்டுகிற அன்புக்கு வந்து அளவே கிடையாது. நம்ம தான் வார்த்தைக்கு வார்த்தை வந்து சொல்கிறோம் அதிசயம் அற்புதம் அப்படின்னு. பகவான் வந்து அதிசயம் அற்புதம்னு எங்கேயும் சொல்லவே கிடையாது. இது வந்து அவரோட கடமை, அவரோட சேவையாக நினைச்சு செய்கிறாரு. தன் மீது யார் அன்போடு இருந்தாலும் பக்தியோடு இருந்தாலும் அவங்களுக்கு நான் துணையாக இருப்பேன், அவங்களுக்காக நான் எந்த அளவுக்கு வேணாலும் இறங்கி வந்து எந்த உதவி வேணாலும் செய்வேன் அப்படின்னு அவர் வந்து இன்றைக்கி வரைக்கும் தன்னோட பக்தர்கள் வந்து காத்து அருள் புரிந்துக்கிட்டு இருக்காரு. நம்மளோட சாய் அப்படிப்பட்டவர் தான். நம்ம தான் அதிசயம் அற்புதம்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதிசயம் அற்புதம்னா ஒரே ஒரு விஷயந்தான். நம்ம எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும், இப்பேற்பட்ட சூழ்நிலை இக்கட்டான நிலையில் நம்ம இருந்தாலும் இறை நாமத்தை விடாமல் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கோமா? இறைவனை மறக்காமல் இருக்கோமா? இறைவனை விட்டு விலகாமல் இருக்கோமா? இந்த கலியுகத்தில் எதிர்மறை சிந்தனைகள் நிறைய வரும், தவறான பாதைகள் காமிப்பாங்க, அது இதுன்னு. அதிலலாம் போய் மாட்டிக்காமல் உண்மையான இறை பக்தியோட உண்மையான ஆன்மீக பாதையில் போலித்தனமான மத குருக்கள் போலித்தனமான விஷயங்கள் வந்து பரப்பப்படுது. அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு அதிலெல்லாம் சிக்காமல் இந்த மாதிரியான நெகட்டிவான விஷயங்கள் தம்பட்டம் தம்பட்டம் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க ஆளாளுக்கு. இன்றைக்கி அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க அப்படின்னு விற்றுக்கிட்டு இருக்காங்க கடவுளை. பக்தி வந்து விற்கப்படுகிறது. அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க, அன்னதானம் பண்ணுங்க, அந்த பூஜை பண்ணுங்க இந்த பூஜை பண்ணுங்க, அது இதுன்னு எதுவும் தேவை கிடையாது. இவங்க என்ன பண்ணாங்க? எந்த ஏகாதசிக்கு போயிட்டு எந்த பூஜை பண்ணாங்க, என்ன செலவு பண்ணாங்க? ஒன்றும் கிடையாது. விட்டல் வந்து எப்படி அவதாரம் எடுத்தார், எல்லாம் இருக்குது. எந்த பூஜையும் கிடையாது, எந்த விதமான வழிபாட்டு முறையும் கிடையாது. நாம ஜபம்.
நாம ஜெபம் ஒன்று தான் தீர்வு. அன்பு பக்தர்கள் வந்து இறைவனை எதிர்பார்ப்பது உண்மையான அன்பும் தீவிரமான பக்தியும் தான். தீவிரமான பக்தினா என்ன? விசேஷ விசேஷமான பூஜைகள் கிடையாது, சரியான ஆன்மீக பாதை. உங்களோட இறை பக்தி கூட இங்கே வந்து வியாபாரம் ஆகிட்டு இருக்கு. அதை சரியாக புரிஞ்சுக்கோங்க. இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணுங்க. அதை விட சிறந்த வழிபாடு வேறு எதுவுமே கிடையாது. இது சரியாக புரிஞ்சுக்கிட்டு உண்மையான இறை பாதையில் நீங்கள் பயணம் செஞ்சீங்க அப்படின்னா இறைவனோட அன்பு, நீங்கள் எந்த அளவுக்கு அவர் மேல் அன்போடு இருக்கீங்களோ அதை விட பல மடங்கு அன்பை உங்களுக்கு வந்து திருப்பி கொடுப்பாரு. உங்கள் கூட இருக்கிறவங்களோட மனநிலையை மாற்றுவார். சக்குபாய் வீட்டில் இருக்கவங்களோட மனநிலை எப்படி மாறுச்சோ அதே மாதிரி உங்களை சுற்றி இருக்கிறவங்க அவங்களோட மனநிலையை மாற்றுவார். ஏன்னா இறைவன் வந்து எல்லாருக்கும் ஒன்று தான். உங்கள் மனதில் இருக்கும் இறைவன் தான் அவங்களோட மனதிலையும் வந்து இருக்கார். பாருங்கள், அவன் நம்பிக்கையே கிடையாது. ஆனால் அந்த பரவச நிலை வந்தது பாருங்கள், அந்த ஈர்ப்பு வந்துடும், அவங்கள அறியாமல் வந்துடும். அதெல்லாம் நடக்கும், கண்கட்டி வித்த மாதிரி நடக்கும். நம்ம தான் அதிசயம் அற்புதம்னு சொல்கிறோம், அதெல்லாம் டப்பு டப்புன்னு நடக்கும். ஆனால் நம்ம வந்து எந்த அளவுக்கு அவர் மீது வந்து நம்பிக்கை வச்சுருக்கோம் அதுதான் முக்கியம். எந்த ஒரு இக்கட்டான நிலை வந்தாலும் தன்னோட இறைவன் நம்மளை காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நம்புகிறாங்களோ, பக்தியோடு இருக்காங்களோ, இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இறைவனோட அன்பு நிச்சயமாக கிடைக்கும். அதற்கு ஒரு சாட்சி தான் இந்த சக்குபாய். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.